என்னங்க, இந்த கோழியை போயிட்டு ஒரு 500 ரூபாய்க்கு வித்துருவாங்க.
500 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்குலாம் இந்த கோழி யாரும் வாங்க மாட்டாங்கம்மா. 300 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. 300 ரூபாய்க்கு வேணா விற்கலாம்.
என்னங்க, நம்ம ஊர்ல 500 ரூபாய்க்கு இந்த கோழி வாங்க ஆளுங்க இருக்காங்க.
அப்போ ஆளுங்க இருக்காங்கன்னா தாராளமாக கொடுத்துருமா, அவங்கள்ட்டே கொடுத்துருமா. வெளியெல்லாம் போனால் இது 300 ரூபாய்க்கு குறைஞ்சி எவனும் வாங்க மாட்டான்.
சரி, ஒரு 50 ரூபா குறைச்சி 450 ரூபாய்க்கு வித்துருவாங்க.
450 வாய்ப்பே இல்லைம்மா. 300 ரூபா தான் அதிகபட்சம். 300 ரூபா தான். 300 ரூபாய்க்கு ஒரு ரூபா கூட அதிகமாக இந்த கோழி விற்க முடியாது. என்ன சொல்கிற?
ஒரு 400 500 ரூபாய்க்கு கோழியை விற்க தெரியல, நீ இல்லைங்கடா ஆம்பளை.
ஏன்டி கோழி வந்துட்டு வாங்குறோம், வாங்கினா தானே நான் விற்க முடியும். நீ வந்துட்டு ஒரு கோழியை பிடிச்சிட்டு வந்துட்டு 500 ரூபாய்க்கு விற்றுருவாங்கன்னா அந்த கோழி எவன் வாமா 500 ரூபாய்க்கு? இல்லை கேட்குறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண மாதிரி. ஏன்னா நீ ஒரு எத்த பையன்.
யார் யாரை வந்து எச்ச பையன் கேட்குற?
உன்னதான் நான் சொல்றேன், உன்னதான் சொல்றேன்.
ஐயா மாமா மாமா போயிடல, எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனைமா இது?
கைய விட்றா. என் புருஷன் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு 500 ரூபா வந்து சொலையாட்ட வச்சிருக்கா, நீ என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து பிரியாணி தின்னுபிட்டு 100 ரூபா வச்சுட்டு போற. மானம் கெட்டவனே.
மானம் கெட்டவனா? ஏன்டி வீட்டு வாசம் ஏறி வந்து சண்டை பிடிக்கிறியா நீ? தோப்பாரு இப்ப கத்தி எடுத்துட்டு வந்து உன்னை கொத்தி கடைசிடுறேன் இன்னைக்கு. ஏம்மா அவன் ஒரு மெண்டலுமா, அவன் கத்தி எடுக்க போறான், வெட்டினாலும் வெட்டிடுவான், வா போலாம்.
இரியா, அவன் வெட்டுவானா அவன்?
கண்டிப்பா வெட்டுருவான், அவன் ஒரு பைத்தியமா.
இதுல 2000 ரூபா பணம் வச்சிருந்தேன் எங்க?
என்ன?
2000 ரூபா உள்ள பணம் வச்சிருந்தேன் எங்க போச்சு?
ஆமா, இது உங்க ஃபேண்ட் தான்.
இந்த ஃபேன்ல 2000 பணம் வச்சிருந்தேன் எங்கடி?
ஏங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு காதே கேட்க மாட்டேங்குதுங்க.
ஏய் சத்தியமா சொல்லு, நான் சொல்றது காது விழுவுல?
ஏங்க, சத்தியமா நீங்க சொல்றது காதுலயே விழுவுறீங்க. இந்த இடத்துல வந்து உட்காந்து பாருங்களேன்.
ஏந்திரி, இப்ப ஏதாச்சும் நீ கேளு.
நேத்திக்கு நைட்டு 2 மணிக்கு உன் போனுக்கு வீடியோ கால் வந்ததே அது யாரு?
ஆ?
நேத்திக்கு நைட்டு 2 மணிக்கு உன் போனுக்கு வீடியோ கால் வந்ததே அது யாரு?
கேட்கல.
நேத்திக்கு நைட் 2 மணிக்கு உனக்கு வீடியோ கால் பண்ணவ எவ அவ?
ஆமாம்ல, இங்க உட்காந்தா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
உங்க அம்மா கொடுத்தாங்க. இது நாங்க ஓலைக்கு நடுவுல கொழுக்குட்டை இருக்கு.
இதுதாம்மா ஓலை கொழுக்கட்டை. இதெல்லாம் நீ பார்த்ததே இல்லையா?
இல்லைங்க, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை.
கார்த்திகை தீபத்துக்கு எங்கள் ஊரில் கொழுக்கட்டெல்லாம் இதே மாதிரி தான் சுடுவாங்க. ஓலையை வெட்டிட்டு வந்து அதுக்கு நடுவில் கொழுக்கட்டையை வச்சு அவிச்சு சாப்பிட்டா அதில் வர்ற டேஸ்ட்டு வேற எதுலேயுமே கிடைக்காது நம்மளுக்கு. கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு, மெய் மறந்து போயிடுவ. எப்படி இருக்கு?
அந்த அளவுக்குலாம் இது இல்லை, ஏதோ இருக்கு.
அந்த அளவுக்குலாம் இல்லையா? ஏன்டி எவ்வளோ அருமையாக இருக்கு கொழுக்கட்டை, அதை போயிட்டு அந்த அளவுக்குலாம் இல்லைன்ட்டு.
ஏன்டா கையில துண்டை கட்டிட்டு வர?
நான் தாண்டா கட்டி விட்டேன்.
ஏண்டி?
நான் எந்த வேலை சொன்னாலும் மறந்து போயிடுறாரு. அதான் கையில கட்டை போட்டு விட்டேன். இத பார்த்தாவது ஞாபகம் வரும்ல.
இப்ப என்னடி வேலை சொன்ன?
500 ரூபாய கொடுத்து எங்க அம்மா வீட்டுல கொடுத்துட்டு வர சொன்னேன்.
குடுத்துட்டியா ஓனரே?
இல்லடி.
பாத்தீங்களா, இப்படிதான் வர வர ஞாபகம் மறதி அதிகமாயிட்டே இருக்கு.
ஏன்டா குடுக்கல?
அவ என்கிட்ட கொடுத்தாதானே நான் கொடுக்க முடியும்.
ப்பு, ஞாபகம் மறதி உனக்கு தானா? அவளை உரல்ல போட்டு உலக்கையால குத்துவாங்க.
இந்தா
என்னையா இது?
கூழுடி கரை, ரெண்டு பேரும் குடிப்போம்.
இதை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. எனக்கெல்லாம் வேணாம், நீ வேணா கூடி, நான் கரைச்சி தரேன்.
வேணானா போடி, கழுதிக்கு தெரியுமா கற்பூர வாசனை. என் கையாலே பண்ண கூழ், அதனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு, அதுக்கு போய்.
மாமா, நேத்திக்கு நைட்டு என் கனவுல நாம ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் வண்டியில போயிட்டே இருந்தோமா. அப்போ திடீர்னு
உன் அக்கா குறுக்கால வந்துருப்பாள.
எப்படி கரெக்டா சொல்றீங்க?
நான் சந்தோஷமா இருந்தா தான் அவளுக்கு பிடிக்காத. பாய் கவிதா பாய்.
பாய்.
பாய் அண்ணா.
ஏம்ல என்னுடைய லைசன்ஸ் எடு. ஏ என்ன பண்ற?
நீங்க தான் லைசன்ஸ் கேட்டீங்க.
அட பைத்தியமே, நான் வண்டி லைசன்ஸை கேட்டேன்.
நான் உங்களோட லைசன்ஸ் கேட்டீங்களோன்னு நினைச்சுக்கிட்டேன். என்ன தெரியுதுங்க?
ஒன்றும் தெரியல.
நட.
யோ, 2 மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்பதான் பஸ் வரும்?
அடா கொஞ்ச நேரம் இராண்டி, இது வந்து ஒரு கிராமம், இது ஒரு நாளைக்கே ஒரு 2 பஸ்ஸு தான் வரும். அதுலேயும் ஒரு பஸ்ஸு காலையிலே போயிடுச்சு, இன்னும் ஒரு பஸ்ஸு தான் இருக்குது. அதை விட்டா அடுத்து நாளைக்கு தான் போக முடியும். செவனேன்னு இருந்தேன்னா அந்த ஒரு பஸ்ஸில் 8 போவோம். இப்போ என்ன சொல்கிற?
ஏதோ பண்ணி தொலை.
அப்போ கம்முன்னு இரு.
மரவள்ளி கிழங்கு வீணா போச்சுட்டு கீழே கூட்டிட்டு வா.
அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன் இவ்வளோ தூரம் போட்டு செய்யாதம்மான்னு. சொன்னதை கேட்டியா?
சரி விடுங்க, 20 ரூபா கொடுத்தா 2 கிலோ தர போறோம், அதுக்கே இவ்வளோ கோவப்படுறீங்க?
20 ரூபா கொடுத்தா அசால்ட்டாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ அலட்சியமாக பேசிட்டு போகிறேன். அதை நட்டு வச்சு அதை தண்ணி ஊற்றி அதை வளர்த்தவனுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணு.
பாய் கவிதா பாய்.
பாய்.
பாய் அண்ணா.
ஏம்ல என்னுடைய லைசன்ஸ் எடு. ஏ என்ன பண்ற?
நீங்க தான் லைசன்ஸ் கேட்டீங்க.
அட பைத்தியமே, நான் வண்டி லைசன்ஸை கேட்டேன்.
நான் உங்களோட லைசன்ஸ் கேட்டீங்களோன்னு நினைச்சுக்கிட்டேன். என்ன தெரியுதுங்க?
ஒன்றும் தெரியல.
நட.
யோ, 2 மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்பதான் பஸ் வரும்?
அடா கொஞ்ச நேரம் இராண்டி, இது வந்து ஒரு கிராமம், இது ஒரு நாளைக்கே ஒரு 2 பஸ்ஸு தான் வரும். அதுலேயும் ஒரு பஸ்ஸு காலையிலே போயிடுச்சு, இன்னும் ஒரு பஸ்ஸு தான் இருக்குது. அதை விட்டா அடுத்து நாளைக்கு தான் போக முடியும். செவனேன்னு இருந்தேன்னா அந்த ஒரு பஸ்ஸில் 8 போவோம். இப்போ என்ன சொல்கிற?
ஏதோ பண்ணி தொலை.
அப்போ கம்முன்னு இரு.
மரவள்ளி கிழங்கு வீணா போச்சுட்டு கீழே கூட்டிட்டு வா.
அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன் இவ்வளோ தூரம் போட்டு செய்யாதம்மான்னு. சொன்னதை கேட்டியா?
சரி விடுங்க, 20 ரூபா கொடுத்தா 2 கிலோ தர போறோம், அதுக்கே இவ்வளோ கோவப்படுறீங்க?
20 ரூபா கொடுத்தா அசால்ட்டா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ அலட்சியமா பேசிட்டு போறேன். அதை நட்டு வச்சு அதை தண்ணி ஊற்றி அதை வளர்த்தவனுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண.
ஆண்டி ஆண்டி, இந்த அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் எங்க இருக்குன்னு சொல்லுங்களேன் ஆண்டி.
ஆண்டியா? என் அரவே கடுக்கு போறதுன்னு என்னை பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரி இருக்கா?
ஆண்டின்னு கூப்பிட்டதுக்கு கோச்சிக்காதீங்க அப்பத்தா, கொஞ்சம் இந்த அட்ரஸ் மட்டும் சொன்னீங்கன்னா நான் போயிருவேன்ல.
அப்பத்தாவா? டேய், இன்னொரு வாட்டி நான் அப்பத்தான்னு கூப்பிட்டு அடிச்சு கிடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன்.
என்னங்க நீங்க ஆண்டின்னு கூப்பிட்டாலும் கோவப்படுறீங்க, அப்பத்தாச்சின்னு கூப்பிட்டாலும் கோவப்படுறீங்க, அப்புறம் உங்களை எப்படிதான் கூப்பிடுறது?
அழகா என்ன பாப்பான்னு கூப்பிடு.
பாப்பான்னு கூப்பிடணுமா? ஏங்க பாக்குறதுக்கு பீப்பா மாதிரி இருக்கீங்க, உங்களை நான் எப்படிங்க பாப்பான்னு கூப்பிடுறது? உங்களை பாப்பான்னு கூப்பிட்டு தான் இந்த அட்ரஸுக்கு வழி கிடைக்கணும்னா இந்த அட்ரஸே எனக்கு தெரிய தேவையில்லை, இந்த அட்ரஸுக்கு நான் போகவும் இல்லை. பாக்குறதுக்கு நல்லா பழுத்த பலாப்பழமா இருந்துகிட்டு உன்னை பாப்பான்னு கூப்பிடணுமா?
ஏங்க, என்கிட்ட 50 ரூபா நீங்க வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதான் வாங்குறதோட சரி, திருப்பி தர மாட்டீங்களே.
ஏய், அதிகம் பேசாத, நான்லாம் ரோசக்காரன், கொஞ்சம் இரு. இந்தா, இப்போ நீ தான் எனக்கு 50 ரூபா தரணும்.
ஓ, நான் 50 ரூபா தரணுமா?
ஆ.
பென்சிலை கொடுங்க. இந்தாங்க உங்களோட 50 ரூபா.
என்னம்மா பண்ணிட்டு உட்காந்துருக்க?
மீனை சுட்டு தின்னணும்னு ஆசையா இருக்குங்க, அதான் உட்காந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏமா மீன் உனக்கு சுட்டு திங்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா வெறுவு பற்ற வச்சு அதுல வர்ற நெருப்புல மீனை வச்சு சுட்டு தின்னா அதுல ஒரு டேஸ்ட் இருக்கும், அதுவும் நல்லாவும் இருக்கும். நீ என்னமோ லைட்டில் உட்காந்து சுட்டுக்கிட்டு இருக்க, இப்படி சுட்டு தின்னா நல்லாவா இருக்கா?
யோ, அதுல வரதும் நெருப்பு தான், இதுல வரதும் நெருப்பு தான். நான் தான் சுட்டு தின்ன போறேன், உனக்கு என்ன? உள்ள போ.
ஓகே ஓகே, ஓம்பாடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண.
பொண்டாட்டி, எனக்கு நெல்லு வேணும்டி.
காது கேக்கலடி, புல்ல வேணுமா?
எனக்கு சோள மாவு வேணும்டி.
காது சரியாவே கேட்க மாட்டேதுடா, கோலமா வேணுமா?
எனக்கு கம்பு வேணும்டி.
வர வர காதே கேட்க மாட்டேதுடி, சொம்பு வேணுமா?
எனக்கு கருவாடு வேணும்டி.
ச்சே, இந்த காது வேற கேட்கவே மாட்டேங்குது. திருவோடு வேணுமா? பிச்சை எடுக்க போறியா? சரிடி, நான் கிளம்புறேன். முட்டை வேணும், எடுத்துட்டு வாயேன்.
காது வேற கேட்கலடி, விட்ட வேணுமா? எனக்கும் காது கேட்கலடி, முந்திரி கொட்டை வேணுமா? வர வர யாருக்கும் காது கேட்கல, தென்னை மட்டை வேணுமா? எனக்கு காது கேக்குண்டி, அட்டை தானே கேட்ட.
நான் வர்ற வரைக்கும் பண்ணையை விட்டு போயிடாத. புளிய மரம் சரியான போடு போட்டிருக்கு, குரங்கு வேற குறுக்க மறுக்க அலையுது, கவனமா பாத்துக்க.
சரியா?
சொல்லுமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கமா. அப்புறம் நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அடியே,
என்னடி, எங்க அம்மா வீட்டுக்கு தான் விட மாட்டீங்க, போன் கூட பேசக்கூடாதா?
நேத்து தானடி உங்க அம்மா வீட்டுக்கு போனேன்.
ஆ சொல்லுமா. அப்புறம்
இனிமே காது கேட்காது.
என்னடா இது?
குரங்கு வேலைய பாத்துச்சுரோய்.
குரங்கு வர வரைக்கும் என்னடா பண்ணீங்க?
அவ எங்கடா பேச விட்டா? போய் கேளு.
என்னடி இது? உங்ககிட்ட என்னடி சொன்னேன்?
ஐயோ, அப்புறம் பேசுறமா.
இனிமே நீ அம்மா கூட பேசலாம் வேண்டாம், ஒரேடியா அம்மா வீட்டுக்கு போயிரு.
ஏமா, இது என்ன ஞாபகம் இருக்கா?
ஆ என்னங்க இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
பார்த்த மாதிரி இருக்கா? ஏமா, சீம்பால்ல செஞ்ச பால்கோவாமா எங்க அம்மா கொடுத்து விட்டாங்களே, அதை சாப்பிடலனாலும் பரவாயில்ல, திறந்தாச்சும் பாத்தியா?
திறந்தானே பார்க்கணும். இந்தா திறந்து பார்த்துட்டேன்.
அக்கல் புடிச்சு தாண்டி திரியிற நீனு. எவ்வளவு அருமையா எங்க அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க, அதை ஒரு வாய் சாப்பிட மாட்டறா. இந்தாம்மா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக்.
ஏங்க நான் 500 ரூபா தரேன், என் செருப்பை தொடச்சு விடுங்க.
என்னடி சொன்ன? புருஷன்னா உனக்கு அவ்வளோ இலக்கணம் போச்சா? நான் 2000 தரேன், ஏன் செருப்பு நீ தொலைடி.
சரிங்க. 2000 கொடுங்க. பாய் பாய்.
ஏம்ல உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம் கேளுங்க.
ஒரு வீட்டில் 5 பொண்ணுங்க இருக்காங்க.
ம்.
ஒரு பொண்ணு சமைக்குது, ஒரு பொண்ணு செஸ் விளையாடுது, ஒரு பொண்ணு டிவி பார்க்குது, ஒரு பொண்ணு தூங்குது. அப்போ அஞ்சாவது பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
அஞ்சாவது பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த சமையல் செய்யுதுல அந்த பொண்ணுக்கு பாத்திரம் கழுவி கொடுத்துட்ருக்கோம்,
தப்பு.
ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம்.
இல்லை, நான் கேட்ட கேள்வியிலே பதில் இருக்குது.
தெரியல.
என் பொண்டாட்டி பதில் தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் பதில் சொல்லுங்கள்.